ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பராக வீட்டிலே வந்து நம்ம பீஸா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் வந்து மைதா எடுத்துக்கோங்க. அந்த ஒரு கப் மைதாவுக்கு ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் வந்து உப்பு, பேக்கிங் பவுட்ரு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சுகர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா அப்படியே வந்து சப்பாத்திக்கு இப்போ செய்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும் இந்த பீஸா பேஸுக்கு. அதில் வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு எண்ணெய் ஆயில் வந்து ஊற்றிட்டு அதை அப்படியே வந்து தடவி ஊற விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நீங்கள் பீஸா செய்கிறதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சுருங்க. இப்போ தக்காளி நான் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்து நாலு வாக்கில் கீறிடுங்க. அந்த மாதிரி கீறிட்டு இதை நம்ம என்ன பண்ண போனோம் போகிறோன்னா பாயில் பண்ண போகிறோம். இது எதுக்குன்னா பீஸாவுக்கு சாஸ் செய்ய போகிறோம். இந்த சாஸ் வந்து பீஸாவுக்கு மேலே போடுவாங்க இல்லையா, ரெட் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த சாஸ் தான். இப்போ நம்ம இதை வேக வச்சுட்டு அந்த கோடு போட்டோம்ல, அந்த உரிக்கிறதுக்காக தான் இதை நல்லா உரிச்சிட்டு நம்ம இதை நறுக்கி அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து மைதா போட்டுக்கோங்க. மைதாவை போட்டுட்டு இது வந்து பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றி அதோட பட்டர் போட்டு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு நல்லா நல்லா கலந்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா வந்து சீஸ் மாதிரி வந்துடும். நம்ம கடையில் போய் சீஸ் வாங்க வேணாம், இந்த மாதிரி பண்ணி வச்சிடுங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி அதை போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா பூண்டு வதங்கின பிறகு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடி பொடியாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அந்த பேஸ்ட்டு அந்த பேஸ்ட் எடுத்து இதில் கலந்து வச்சுருங்க. கலந்துட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு காஷ்மீரி சில்லி இருக்கும் இல்லையா கலருக்காக அதை போட்டுக்கோங்க. நமக்கு வந்து ஆரிகானோவுக்கு பதில் நம்ம ஓமம் போட்டுக்கலாம். ஓமம் போட்டுட்டு இந்த சில்லி ஃப்ளேக்ஸு மிளகாயை அப்படியே பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் சுகர் போட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதித்து வற்றி நல்லா ஜாம் பதத்துக்கு வந்துடும், கொஞ்சம் ஓரளவு திக்காக. இந்த ஆரிகானோன்றது வந்து இந்த கற்பூரவள்ளி இலை தான். அந்த கற்பூர இலை கொஞ்சம் போட்டுட்டு ஒரு பட்டர் ஒரு இது போட்டுட்டு அதை நல்லா கலந்து விட்டு இப்படி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து டொமேட்டோ சாஸு, அதாவது பீஸா டொமேட்டோ சாஸு. இதுக்கு பிறகு அந்த நம்ம வந்து ஒயிட் சாஸ் பண்ணி சீஸ் மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை வந்து நம்ம எந்த தட்டில் வந்து நீங்கள் பீஸா பண்ண போகிறீங்களோ நல்லா அடிகனமான தட்டாக எடுத்துக்கோங்க. அதில் நல்லா ரவுண்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த ரெட் சாஸ் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா ஈவனாக கலந்து விட்ருங்க, நல்லா பரப்பி விட்ருங்க. பிறகு ஒயிட் சாஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் மேலே நல்லா போட்டுட்டு இப்போ வெங்காயம், குடைமிளகாய் இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக நறுக்கிட்டு அதை வந்து நல்லா சுற்றி அடுக்கி வச்சிடணும்.
ரெட் கலரு குடமிளகா இருந்தாலும் ரெட் கலர் குடமிளகா வைங்க. நான் தக்காளி வச்சுருக்கேன், கார்ன் வச்சுருக்கேன். நமக்கு என்னென்ன பிடிக்குமோ காளான் வச்சுக்கலாம், சிக்கன் பிடிக்குன்னா சிக்கன் வச்சுக்கலாம். எல்லாம் போட்டுட்டு மேலே வந்து ஒரு கொஞ்சம் ரெட் கலர் pizza சாஸ் போட்டுட்டு அப்புறம் ஒயிட் சாஸ் போட்டுட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டு அந்த ஓமம் அதை போட்டுட்டு அப்படியே எடுத்து என்ன பண்ணணும், குக்கர்லேயோ இல்லை கடாயில் வந்து அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே வச்சுட்டு நீங்கள் மூடி போட்டுட்டு ஒரு முப்பது நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா சூப்பரான pizza ரெடி. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வீட்டிலே வந்து நம்ம pizza ரெடி பண்ணி கொடுக்கலாம். கடையில் போய் நம்ம வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டிலே வந்து நம்ம ரெடி பண்ணி ஈஸியாக கொடுத்துட்டோம்னா குழந்தைங்களும் விரும்பி ப சாப்பிடுவாங்க. நம்ம வந்து வெளியில் போய் சாப்பிட்றதுக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும்.